என் பையனோட சேவிங்ஸ் உண்டியல் ஏற்கனவே நாங்கள் எடுத்துட்டோம். ஸோ அதனால் புதுசாக அவங்க அச்சம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப பெரிய உண்டியலாக இருக்குது. இது எந்த காலத்தில் ரொம்பன்னு எனக்கும் தெரியல. பட் சேவிங்ஸ் அந்த நம்ம பழக்கம் கொடுக்கணும் இல்லையா குழந்தைக்கு, அதனால் வாங்கிட்டு வாங்கன்னு நான் ஒரு ஒன் வீக்காகவே சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் அதுக்கு டைம் கிடச்சிருக்கு, வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் பையனோட சேவிங்ஸ் இனி ஸ்டார்ட் ஆகும்.
பேட்டரி இட்டாத, இது பேட்டரி இட்டு കഴിഞ്ഞാൽ ഫോൺ ചെയ്യും.
எப்படி இருக்குது சொல்லுங்கள். இனி சேவிங்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு கீ வேறு கொடுத்துருக்காங்க. லாக் எங்கே இருக்குன்னு தெரியல. இது இருக்கு லாக்கு. இது ஓப்பன் பண்ணிடலாம் போல இருக்கு. ஃப்ரிட்ஜில் இது ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
உருட்டுனா இருக்கும். சும்மா குழந்தைங்க வச்சாலே வந்துடும் அது.
ம்
ம்,
வந்துருச்சுங்களா? பிளாஸ்டிக்ஸ் வரலையா? வேற என்னம்மா? அது ரிமோட் எடு. அச்சா கிட்ட கேளுங்க பட்டு.
ம்,
ரொம்ப நேரமா என் ஹஸ்பண்ட் போராடுறாரு. ரெண்டு சாவியும் பத்தலையா என்ன?
ம்.
ம் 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 வரவே இல்லை. அவர் அங்கே ட்ரை பண்ணுறாங்க. இவர் வந்துட்டு ப எது உடைக்காத உடைக்காத உடைக்காத. சரி கொடுங்க. அவர் ரொம்ப நேரம் போராடினாங்களா, அது முடியல. சரி நம்ம வாங்கிட்டேன். பாப்பாக்கு தட்டுறதுக்கு
இருடா,
அவங்க விளையாடுற ஐட்டம் அது. அப்படி கிச்சன் செட்டு போல் கொஞ்சம்
உடச்சிட்டு அது கட்டியும் ரெண்டு ரெண்டு இருந்து പോവില്ല. അപ്പൊ ബാറ്ററി ഇടണ്ടേ? ബാറ്ററി ഇല്ല.
இது பாப்பாக்கு வாங்கியிருக்காங்க. குடுமா குடுமா குடுமா, கடிக்க கூடாது. ஐ ஐ டி பொண்ணு.
അത്താ
அவங்க ஹாப்பி ஆகிட்டாங்க டாய்ஸ்லாம் பார்த்துட்டு. இது கிச்சன் செட் வாங்கியிருக்காங்க. இது நான் கேட்டேன், பையனுக்கும் நான் வாங்கி கொடுத்தேன். சரி பொண்ணுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துடணும், ஈக்குவலாக இருக்கணும்னுட்டு. அவனுக்கு வந்துட்டு சில்வரில் வாங்கி கொடுத்தோம், இவளுக்கு பிளாஸ்டிக்கில் பாப்பாவுக்கு.
ഇതൊന്നും എടുക്കാൻ കണ്ട
இது எதுக்குன்னு தெரியல, எடுத்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க மேடம். இது நல்லா இருக்கு, ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இது என் பொண்ணு இல்லை, நான் தான் விளையாடுவேன்னு நினைக்கிறேன். காற்று வருது ஃபேனு.
ബാറ്ററി ഇല്ല മുത്ത കാട്ട ചാർജ് എടുത്താൽ മതി.
இது வந்து பாப்பா விளையாடுறதுக்கு தட்டுறதுக்கு.
ചാർജ് ഇല്ല, ചാർജ് ഇല്ല, ഇല്ല ചാർജ് ഇല്ല.
அது கம்பு ஒன்று இருந்துச்சு, எங்கன்னு தெரியல. எங்கே போச்சு போட்டு என்ன? ஆ அங்கே இருக்கு அந்த கம்பு.
നോക്കട്ടെ മുത്ത്
ஆக்சுவலி என்னென்னா கிறிஸ்மஸுக்கு வந்துட்டு கிஃப்ட்ஸ் வந்து நம்ம கொடுக்கணுமா, கிட்ஸுக்கு பேக் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அது வாங்க போகும்போது இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ബോക്സ് എടുക്കുക. ബോക്സ് റിമോട്ടിന്റെ ബോക്സ് എവിടെ? ബോക്സ് എട്ട്
பாப்பாக்கு உடம்பு சரியில்லை, எழுந்து நிற்க ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் விழுந்துருவாங்க. விழுந்துட்டாங்க.
ചാർജ് വാങ്ങിച്ചോ. ബാറ്ററി അടിച്ചോ. ബാറ്ററി ഇല്ല.
பாப்பா எப்படி உட்காந்துட்டு விளையாடுறாங்க பாருங்க. ஐயோ பார்த்து புட்டு.
Five, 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 one, two, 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 five, seven, two, two, one, two, three, four.
நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு கோவில் பிரசாதம்.
சின்ன மேட்ரு, சிப்ஸு மிஸ் ஆயிடுச்சு. இல்லை, வேற பையில போயிடுச்சு. வந்த
கை அடிக்க ஏய், அவங்க அவங்க உடைக்க மாட்டல விடு முத்தா,
கோவில் பிரசாதம் வந்துருச்சு.
கையை உடைக்க மாட்டல விடு.
எப்ப நான் வந்தீங்க மலைக்கு போயிட்டு?
நேற்று வந்தேன் காலையில், செம்ம மழை, எங்கேயுமே போகல, அப்படியே வந்துட்டேன் கிளம்பி. கேரளாவில்
பெரிய கோயில் வந்து எங்கள் வீட்டாண்ட பெரிய கோயில் இல்லை, பழசு வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கு. அந்த மணிகாபுரம் வழியில் சிவன் கோயில் அதெல்லாம் ரொம்ப பழசு, பெருசு இல்லை பழசு.
இல்லை இல்லை
வீட்டில் பசங்க விளையாடிட்டு இருக்காரு, ரிமோட் கார் வச்சு விளையாடிட்டு இருக்காரு.
இது ரொம்ப பெருசு. நான் அதை கேட்டேன், எத்தனை வருஷம் கோயில்னு கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, இது சொல்றதுக்கே இல்லை, ராஜாக்கு ராஜாக்கு ராஜா
இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சாமி பிரசாதம் எது என்னன்னு தெரியல.
மலை சாமா அதாவது டோர் பாரு. நீ தட்டு
இது பண்ணி மேனேஜர்கிட்ட சொன்னால் கூட அவங்க வந்து டெம்பரரி பாஸ்வேர்டு இது பண்ணி கொடுப்பாங்க.
நீ தட்டு
ஆமாம், அவங்களுக்கு ஆக்சஸ் வரும் அது
தட்டு தட்டு தட்டு.
லோகோ ஐடி இல்லையா? அவங்க மேனேஜர் இருந்தாலும் மேனேஜர் இல்லைன்னா அவங்களே பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு அந்த டெம்பரரி பாஸ்வேர்டு கொடுக்கணும்.
அண்ணா வந்திருக்காரு, அதனால் அவருக்கு டீ போட்டுட்டு இருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுட்டு இருக்கேன்.
அதை ஜென்ரேட் பண்ணிவிட்டு அவங்க போட்டுட்டு உள்ளே போனதுக்கப்புறம்.
கோவில் பிரசாதம் வந்துருச்சு. என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாங்களா? சக்கரை பொங்கல் வீட்டில் செஞ்சது எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்படியே மூடி வச்சிடலாம். அவங்க நேற்றே வந்துட்டாங்களாம், இன்றைக்கி தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. பஞ்சாமிர்தம் ஒரு பாக்ஸ் வந்திருக்கு. ஒரு காலத்துலலாம் இதெல்லாம் நான் விரும்பி சாப்பிடுவேன். பையனுக்கு கொடுக்கணும் ஃபஸ்ட் டைம். ஸ்ரீவில்லிபுத்தூர் அங்கேருந்து பால்கோவா வாங்கியிருக்காங்க. ஏன்னா நான் பால்கோவா சாப்பிடுவேன், அதான் அண்ணா வாங்கியிருக்காரு. ஃபேமஸ் இல்லை அந்த ஊர். ஐயப்பனோட ஒரு ஸ்டில் கிடச்சிருக்கு. விபூதி, குங்குமம், அதோட ஒரு அரை கிலோ சீரகம் கேட்டிருந்தாங்க கால் பண்ணி என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் மீட்டிங்கில் இருந்ததுனால இது வேண்டான்னுட்டேன். ஆனால் சீரகம் எனக்கு தேவைப்படும், சீரக தண்ணி வைக்கிறதுக்கு. ஸோ ஒரு அரை கிலோ வாங்கியிருக்காங்க.
இங்கே பாருங்க, என்ன ஒரு அநியாயம். ஒரு கற்கண்டு கிடையாது, ஒரு சிப்ஸு கிடையாது, ஒரு கயிறு கிடையாது, ஒன்றுமே இல்லை. வரட்டும் கேட்குறேன் நான். ஆ எது கொடுத்தாங்களோ இல்லையோ, மஸ்ட் இந்த கயிறு கொடுக்கணும்ல, கருப்பு கயிறு சிவப்பு கயிறு, எனக்கு அது ரொம்ப முக்கியம். யார் கோவிலுக்கு போனாலும் நான் இதை எதுவுமே கேட்க மாட்டேன். நான் கேட்குறதெல்லாம் கயிறு மட்டும்தான் எனக்கு கேட்பேன். அது என்னவோ தெரியல, அதை கட்டினாவே எனக்கு நல்லதே நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல். நான் அது மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, அப்படி ஒரு சின்னதுலேருந்து கயிறு எப்போவுமே எல்லோரும் மலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா கொடுப்பாங்களா, அதை வீட்டில் கட்டி கட்டி எப்போவுமே என் உடம்புல இருந்து, டெலிவரியில் கூட என் கையில் கயிறு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நான் ஒரு இதுக்கு அடிக்ட்டுனே சொல்லுவேன்.